இல்ல ஒரு மாசம் ஸ்கூலுக்கு போலன்னா வாத்தியார் வீடு தேடி வருவாரு. ஏன் உங்க பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு வரல, உடம்பு எதுவும் சரியில்லையா, வேலை கீழைக்கு அனுப்பிட்டீங்களா, படிக்காம இருக்கக்கூடாது, நீ வா படிக்கிறதுக்கு உனக்கு என்ன வசதி தரேன், நான் கத்துக் கொடுக்குறேன்னு வாத்தியார வீட்டுக்கு அனுப்புது அரசாங்கம். ஒரு பிள்ளையும் படிக்காம போயிடக்கூடாது. யாருக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியாது, யாருக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு தெரியாது. அதை குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட சூழல் காரணமாக ஏழை எளிய தோழர்கள் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக அரசாங்கம் இவ்வளவு வேலை செய்யுது. அவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழ்நாடு அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டம் வரைக்கும் கொண்டு வந்து, வீட்டுல நீங்க கூட சமைச்சு அனுப்ப வேண்டாமா, உங்களுக்கு அந்த கஷ்டம் கூட இல்ல, நாங்க சமைச்சு போடுறோம், இந்த அரசாங்கம் உங்க அரசாங்கம், முதலமைச்சரா இருக்கிறது உங்க சகோதரன் ஸ்டாலின், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு சாப்பாடு, பிள்ளைகளை படிக்க அனுப்புங்க, காலேஜுக்கு தயவு செய்து அனுப்புங்க, பொம்பளை பிள்ளைய காலேஜ் போனா மாசம் ஆயிரம் ரூபாய் நான் தர்றேன், மேற்படிப்பு படிக்க போற வரைக்கும் நான் தர்றேன், மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மாசம் மாசமா பணம் தர்றதுக்கு தமிழ்நாடு அரசு தயாரா இருக்கு. பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல, பசங்களுக்கு இனிமே ஆயிரம் ரூபாய் தரோம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அப்ப படிக்கிறதுக்காக நம்முடைய அரசு இவ்வளவு தூரம் தொடர்ச்சியா செலவு பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த படிப்பு நம்ம பிள்ளைகளுக்கு ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக மத்தியிலே ஆளக்கூடிய மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு நீட்டை திணிக்கிறது, தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வர்றான். இதெல்லாம் நம்ம பிள்ளைகிட்ட இருக்கிற படிப்பை பறிக்கிறதுக்காக, நம்ம பிள்ளைகளுடைய அறிவை மழுங்கடிக்கிறதுக்காக, நம்ம பிள்ளைகளுடைய திறமையை நசுக்கிறதுக்காக. திரும்பவும் பழைய மாதிரி ஆசாரி விட்டு புள்ள ஆசாரியா போ, தச்ச விட்டு புள்ள தச்சனா போ, மரம் வெட்டுறவன் புள்ள மரம் வெட்டுறவனுக்கா போ, மரம் ஏறுறவன் புள்ள மரம் ஏறுறதுக்கு போ, செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தைக்கிறதுக்கு போன்னு அதுக்கு நான் லோன் தர்றேன், பன்னெண்டாவது முடிச்சவொடனே ஒரு லட்சம் ரூபாய் லோன் தர்றேன், போய் கடை வை, அதுக்கு பேரு விசுவ கர்மா யோஜனான்னு நான் காசு தர்றேன்னு நம்ம பிள்ளைகளுக்கு போதை மருந்து கொடுக்கிற மாதிரி ஏமாத்துறான். உங்களுக்கே தெரியும், ஒரு லட்ச ரூபாய் வச்சு ஒரு செருப்பு கடை நடத்துறதுக்கு பெரிய கடையா நடத்த முடியும், செருப்பு தைக்கிறதுக்கு சின்னோண்டு டப்பா கடை நடத்த முடியும். அதை கொண்டு வந்து நம்ம தலையில திணிக்கக்கூடிய மோடி அரசு நம்ம பிள்ளைகள் கல்லூரிக்கு போவதை, பல்கலைக்கழகங்களுக்கு போவதை, மருத்துவராவதை, பொறியாளராவதை தடுக்க முயற்சிக்கிறது. ஒருபோதும் அதை நாம் விட்டுவிட மாட்டோம். இத்தனை காலம் போராடி வாங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷமா அடிமையா வச்சிருந்தான். இந்த நூறு வருஷத்துல மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கிறோம், மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திச்சிருக்கிறோம். குடிசை வீட்டுக்குள்ளேயே